அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome back to my channel Aysha's Gallery. So நான் லாஸ்ட் ரெண்டு வீடியோ போட்டது வந்து பார்த்திங்கன்னா நான் போயிட்டு வந்ததை போட்டேன். பட் அது எவ்வளோ பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அண்ட் லாஸ்ட் போட்ட வீடியோ வந்து நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த காபா காமிக்கும் போது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு ஆயிரம் மெசேஜாச்சும் வந்துருச்சு. அண்ட் அவ்வளோ கமெண்ட்ஸ், எல்லோரும் வந்து ரொம்ப thanks, எங்களுக்கு வந்து நாங்கள் நேர்லேயே போய் அதை பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு தாண்டி அவங்க சொன்ன வார்த்தைக்கு வந்து மொத மொதல் நாங்களும் காபாவை பார்க்கும்போது உங்கள் வீடியோவில் நாங்கள் அழுதுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு வந்து அந்த ஒரு இது கிடச்சது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பி. பத்து பேர் வேணால் தப்பாக சொல்லிட்டு போங்க, மிச்சம் தொண்ணூறு பேர் வந்து நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். நாங்கள் உம்ராக்கு போயிருந்தோம் போன வருஷம், அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போனோம். இப்போ நாங்கள் நேர்லேயே அதை பார்க்குற மாதிரியா இருக்குது. அந்த காபா மொத மொதல் நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் சொன்ன வார்த்தைகள் எல்லாமே அவ்வளோ நல்லா இருந்தது, எங்களை அறியாமே நாங்கள் கண்ணீர் விட்டோம் அப்படிலாம் சொன்னீங்க. அல்ஹம்துலில்லாஹ், அது கேட்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது வந்து நான் அல்லாஹ்க்கு தான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஏன்னா அவன் நாடாமல் என்னால் அங்கே போயிருக்க முடியாது, என்னால் அங்கே போகாமல் இந்த விஷயங்கள் எல்லாம் உங்ககிட்ட சொல்லியிருக்கவும் முடியாது. அல்ஹம்துலில்லாஹ், எத்தனை தடவை அல்ஹம்துலில்லாஹ் சொன்னாலுமே போதாது. அந்த அளவுக்கு தான் நான் அவ்வளோ ஒரு அளவு கடந்த ஆனந்தமாக இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். ஸோ உங்களுக்கு வந்து நான் அடுத்தது லோக்கல் ஜியாரத்துக்கான இடத்தெல்லாம் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. ஸோ மதினா வரைக்கும் போகிறதும் உங்களுக்கு இந்த வீடியோவில் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கும். நீங்கள் கேட்காத விஷயங்கள் கூட நிறையா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உம்ராக்கு போகிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து போயிருக்கீங்க, இந்த இடத்துக்கு போயிருக்கீங்களாங்கிறதையும் நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். நாங்கள் ப்ரைவேட்டாக போனதுனால எங்களுக்கு வந்து லோக்கல் ஜியாரத், மக்கா மதினா போகிறது, திரும்பியும் போகிறதுக்கு எதுக்குமே வந்து நாங்கள் எதுவுமே அரேஞ்ச் பண்ணல. மனசில் வந்து ஒரு நியத்து இருந்துச்சு, நம்ம எப்படியும் அங்கே போனால் போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி சென்னை, மற்ற ராமநாதபுரம், திருச்சி இந்த சைட்லேருந்து தமிழ் மக்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்கக்கிட்ட நாங்கள் ஒரு ஆள்கிட்ட பேசி அவங்க வந்து லோக்கல் ஜியாரத் என்றைக்கு போகிறாங்களோ அதே டேட்டில் எங்களையும் கூட்டிகிட்டு போக சொல்லியிருந்தோம். ஸோ பஸ் பார்த்திங்கன்னா அவங்க அரேஞ்ச் பண்ணிவிடுவாங்க, நம்ம அதுக்கான அமௌண்ட் கொடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் நாங்கள் நேராக போனது பார்த்திங்கன்னா ஜபல் சவுர் அப்படின்னு சொல்கிற ஒரு இடம் தான். நீங்கள் நான் ஜூம் பண்ணி காமிக்கவும் பார்த்தீங்கன்னா மக்கள் அதில் நடந்து போயிட்டுருப்பாங்க. ரொம்ப பெரிய மலை இது. மக்கா, அதாவது ஹராம்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தாண்டி இருக்கும். ஸோ இந்த மலை என்ன, ஜபல் சவுருங்கிறது சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. நான் ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பார்த்திங்கன்னா மக்கா டு மதீனா ஜியாரத் போகும்போது மூணு நாள் இதில் உள்ள ஒரு குகையில் தான் தங்கியிருந்தாங்க. அவங்க கூடவே அபூபக்கர் ரலி அல்லாஹு அன்ஹு அவங்களும் இருந்திருந்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த குகையில் தங்கியிருந்தாங்க. அதை பற்றி நிறைய வரலாறு இருக்கும். அந்த சிலந்தி பார்த்திங்கன்னா அந்த குகையை மறைச்சு எதிரிக்கிட்டேருந்து வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமையும் அபூபக்கரையும் காப்பாற்றுற மாதிரி. ஸோ அந்த ஜபல் சவுர் தான் இது. இந்த இடத்த வந்து நீங்கள் தனியாக போனீங்கன்னா கிளைம் பண்ணி மேலே வரைக்கும் பார்க்கலாம். அந்த குகை இருக்கிற இடத்த வரைக்கும் நீங்கள் நடந்து போய் பார்க்கலாம். இந்த மாதிரி அவங்க ட்ராவல்ஸில் கூட்டிகிட்டு போகும்போது நம்மளால் ஏறி பார்க்க முடியாது. எனக்கு அவங்க வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தான் டைம் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ரொம்ப நேரம் நம்மளால் அங்கே நின்றுட்டு இருக்க முடியல.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பஸ் வந்து ஒரு வீட்டை கிராஸ் பண்ணி போச்சு. அது வீடா அரண்மனையா மாளிகையான்னு தெரில. ஸோ அது அவ்வளோ அழகான ஒரு வீடு. அது யாரோட வீடுன்னு பார்த்தீங்கன்னா மக்கா மதீனாவோட இமாம் இருக்காங்களா, ஷேக் சுதைஸ், அவங்களோட வீடு தான் அது. ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ அவங்களோட வீட்டை வந்து நம்ம கிராஸ் பண்ணி போகும்போது அதையுமே காமிச்சாங்க, இதுதான் வந்து ஷேக் சுதைஸ் அவர் இருக்காங்க இல்லையா, அவங்களோட வீடு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் தனியாக ப்ரைவேட்டாக போகும்போது இந்த மாதிரி தமிழ் மக்களோ இல்லை யார் கூட நீங்கள் போகணும்னு நினைக்கிறீங்களோ, மேக்ஸிமம் நான் சொன்ன மாதிரி இந்த இப்ராஹிம் கலீல் ரோடு இருக்கு இல்லையா, அங்கே தான் நிறைய தமிழ் மக்கள் தங்கியிருக்காங்க. யாராச்சும் ஒரு ஆள் நீங்கள் காதில் வாங்குனீங்க தமிழ் பேசுகிறது அப்படின்னா கூட நீங்கள் அவங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணி நீங்கள் எப்போ வந்து லோக்கல் ஜியாரத் போகிறீங்க, நீங்கள் எப்போ மதினா போகிறீங்க அப்படிங்கிறத அவங்கக்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் அவங்க கூடவே சேர்ந்து போங்க. ஸோ நாங்கள் இதை தாண்டினதுக்கப்புறம் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரஃபா மைதானத்துக்கும் மினா அதுக்கு தான் போயிட்டுருக்கோம். போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி, அப்புறம் வந்து பள்ளிவாசல் நிறையா இருந்துச்சு. அதோட சிறப்புகள் எல்லாத்தையுமே. அண்ட் நம்ம போகிற இடம் எல்லாமே நம்ம போகிற இடத்தோட சிறப்பை வந்து ஒருத்தவங்க மைக்கில் நம்மளுக்கு சொல்லிக்கிட்டே வருவாங்க. ஸோ அன்றைக்கி எங்களுக்கு சொன்னது பார்த்திங்கன்னா இஸ்மாயில் அப்படிங்கிற ஒரு ஹஜரத் தான். ஸோ அவர் வந்து மைக்கில் வந்து நம்மளுக்கு அந்தந்த இடத்துல நடந்த சிறப்பு அம்சங்கள், அங்கே நடந்த போராக இருக்கட்டும், அந்த வரலாற்று சம்பவங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே பயான் பண்ணிக்கிட்டே வருவாங்க. ஸோ இது வந்து ஒரு யூனிவர்சிட்டின்னு நினைக்கிறேன். அவங்க சொல்லியிருந்தாங்க, எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ அதை தாண்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அரஃபா மைதானம் போகிறதுக்கான வழி வந்துருச்சு. ஸோ அதுலேயுமே வந்து அங்கே ஒரு பள்ளிவாசல் இருக்குது. அதை வந்து வருஷத்துக்கு ரெண்டு தடவை மட்டும்தான் அங்கே தொழுகை நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பள்ளிவாசலை காமிச்சு சொன்னாங்க. லைக் வந்து ஒரு பாங்க சொல்லி ரெண்டு தொழுகை வந்து நடக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு, லைக் வந்து அசரும் லொஹருமா என்னன்னு தெரியல. தெரியாமல் நான் வந்து கன்ஃபார்மாக இதுதான் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் வந்து எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. ஸோ அரஃபாக்கு நம்ம நுழைஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் வந்து டென்ட் போடுறதுக்கான வேலைகளும் இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் வந்து நம்மளுக்கு ஹஜ் பெருனா வரதுனால அதுக்கான வேலைகள் கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல நடந்துட்டு தான் இருந்தது. ஸோ இது வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னாக்கா, அரஃபா தினத்தில் வந்து ஈ முக்கிற மாதிரி மக்கள் இருப்பாங்க, இங்கே நீங்கள் இந்த பஸ்ஸெல்லாம் இப்படி போகவே போகாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் வந்து அவ்வளோ பேர் அங் அங்கே இருப்பாங்க இல்லையா. அரஃபாவில் இருப்பாங்க, மினாவில் இருப்பாங்க, தங்கியிருப்பாங்க மினா கூடாரத்தில். ஸோ அதெல்லாம் கேட்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. உம்ராக்கு போகிறதுக்கே நம்ம அவ்வளோ பாக்கியம் செஞ்சுருக்கோம். ஹஜ்ஜுக்கு போகிறதுக்கும் நம்மளுக்கு வந்து அல்லாஹ் நாடணும். இன்ஷால்லா வந்து நான் நான் ரொம்ப துவா செஞ்சுட்டு வந்தேன், ஹஜ்ஜுக்கு இன்ஷால்லா அல்லாஹ் எங்களை நாடி எங்களை கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக ஹஜ்ஜு செய்கிறதுக்கு ஒரு பெரிய நியத்தை வச்சுக்கணும். ஏன்னா உம்ராவை விட ஹஜ்ஜு தான் நம்மளுக்கு வந்து ஐந்து கடமைகளில் ஒன்று இல்லையா. ஸோ அதனால் ஹஜ்ஜு செய்கிறதுக்காக எல்லாருமே நியத்து வைங்க. நீங்கள் நியத்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக வைக்கிறீங்களோ அல்லாஹ் அதுக்கான ஒரு துணையை துணையாக இருப்பான். நம்ம எதுக்கான ஸ்டெப்பும் எடுக்காமல் அல்லாஹ் நாடுவான் போவோம் அல்லாஹ் நாடுவான் போவோம் நினைக்கவே கூடாது. நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு நம்ம நியத்து வச்சு நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும்போது அல்லாஹ் நமக்கு வந்து உதவியாக இருப்பான். ஸோ உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கும் போதே தெரியும், ஒரு மாதிரி ஸ்டீல் ஸ்டீல் கம்பியாக இருக்குது. அது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கூடார மாதிரி போட்டு உங்களுக்கு காமனாக பாத்ரூம் அதெல்லாம் வச்சுருப்பாங்க. நீங்கள் வந்து எந் எவ்வளோ பே பண்ணிட்டு வரீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான கூடாரங்கள் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைஃபையாக இருந்தது. அவரே சொன்னார், இதுக்கெலாம் வந்து ரொம்ப காசு செலவாகும், கொஞ்சம் நல்லா வசதியானவங்க தங்குறதுக்கான இந்த இடம் இது, கொஞ்சம் கம்மியான ரேட் கொடுத்து நம்ம ஹஜ்ஜு செய்ய வரும்போது அதுக்கு தனியான்னு சொல்லிட்டு அங்கேயுமே ரேட் கணக்கில் வந்து நம்மளுக்கு தனித்தனியாக வச்சுருப்பாங்களாம்.
ஸோ இது எல்லாமே ஆக்குப்பை ஆகிடும், ஒரு இடம் கூட ஃப்ரீயாகவே இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த இடத்த தாண்டி போகும்போதெல்லாம் ஒரு நாள் நம்ம இங்கேயும் வந்துடணும் அப்படிங்கிற ஒரு நியத்தோடையே தாண்டி போயிட்டு இருந்தோம். ஸோ பார்க்க பார்க்க வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கிற இடங்கள். ஸோ அதெல்லாம் தாண்டி போனதுக்கப்புறம் ஒரு சூப்பரான இடத்துக்கு எங்களை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அந்த இடத்தையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ ஃபைனலி நாங்கள் வர்றதுக்குள்ளவே பார்த்திங்கன்னா அவ்வளோ பஸ்ஸஸ் எல்லாமே உம்ரா செய்கிறவங்க அங்கேருந்து இந்த சில சில இடங்கள் இருக்குது இல்லையா, ஸோ இதெல்லாமே ரொம்ப வரலாற்று சிறப்புமிக்க இடங்கிறதுனால நம்மளுக்கு பார்க்காம போகவே முடியாது. ஸோ அதனால் அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. நல்ல வேளை நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தூரமாக பஸ் போடாமல் கிட்ட போயாச்சு. சரியான வெயிலாக இருந்தது, உங்களுக்கு அதை பார்த்தாலே தெரியும். அங்கேருந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கள் பஸ்ஸில் எத்தனை பேர் இருந்தோமோ எல்லோரும் இறங்கி அப்படியே நாங்கள் நடந்து போக ஆரம்பிச்சிட்டோம். போகிற வழி எல்லாமே நிறைய கடைகள் இருக்கும். ஆனால் வந்து எதையுமே எதுவும் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. வாங்கக்கூடாது மீன்ஸ் நீங்கள் டைம் லேட் பண்ணாதீங்க, மற்றவங்களுக்கு அது சிரமம் கொடுக்கக்கூடாது. நீங்கள் போனீங்கன்னா அதுக்கு அது எதுக்காக போனீங்களோ அதை மட்டும் பார்த்துட்டு அதுக்கான விஷயங்களை மட்டும் தெரிஞ்சுட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னதுனால எங்களால் போக முடியல. நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பார்த்தீங்களா. அல்ஹம்துலில்லாஹ், இந்த தான் ஜபல் அல் ரஹமத் அப்படின்னு சொல்கிற மவுண்டெயின் ஆஃப் மர்சி. ஸோ அந்த இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா அரஃபாக்காக வந்து மக்கள் வந்து கூடுற அந்த மலை. அந்த இடம் ஒன்று ஒரு மாதிரி பில்லர் மாதிரி தெரியுது இல்லையா. ஸோ அது என்னன்னு அதுதான் வந்து அதுக்கான ஒரு அடையாளம். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறைய சிறப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஒன்று வந்து துல்ஹஜ்ஜோட ஒன்பதாவது பிறை அப்போ மினாலேருந்து எல்லாரும் இந்த என்ன சொல் ஜபல் அல் ரஹமத்தை வந்து மவுண்ட் அரஃபா இந்த இடத்துக்கு வந்துடுவாங்க. அண்டு இன்னொரு விஷயம் வந்து என்ன சொன்னாங்கனாக்கா, ஆதம் ஏவாள் வந்து சொர்க்கத்துலேருந்து கீழே பூமிக்கு அனுப்பப்பட்டதுக்கு அப்புறமா அவங்க ஒன்று சேர்ந்த இடமும் இந்த மவுண்ட் அரஃபா தான். ஸோ ஜபல் அல் ரஹமத். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். மலையிலலாம் ஏற முடியல, நீங்கள் டாக்ஸியில் வேணால் வந்து ஏறிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் வந்து ஹஜ்ஜு செய்யும் போது அந்த மலையில் ஏறுறதோட சிறப்புக்கு வந்து அளவே இல்லை. இன்ஷா அல்லாஹ் எல்லாருக்கும் அல்லாஹ் அந்த பாக்கியத்தை கொடுக்கணும். ஸோ அதை தாண்டி நாங்கள் பார்த்தீங்கன்னா முஸ்தலிஃபா இருக்கு இல்லையா. ஸோ எங்களுக்கு என்ன பயன் பண்ணிட்டு போனாங்கனாக்கா, ஹஜ்ஜு செய்கிற வந்து அவளோட கடமைகள் என்ன, எங்கெங்கே தங்குவாக, என்னென்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லும் போதே ஸோ அதை கேட்டுக்கிட்டே பார்த்தீங்கன்னா நாங்கள் அடுத்த இடத்துக்கு போயிட்டுருக்கோம். ஸோ எங்களுக்கு அதுக்கப்புறம் காமிச்சது வந்து மினா கூடாரம். ஸோ அங்கே மக்கள் எங்கே தங்கிட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறாங்கன்னு. ஸோ ஒன்றுத்துக்கும் ஒன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சின்ன சின்ன டிஸ்டன்ஸ் தாண்டியே ஒவ்வொரு இடமும் வந்துருச்சு. ஸோ இப்போ முஸ்தலிஃபா கிட்டே நாங்கள் போயிட்டுருக்கோம்.
ஏசி ஏர் கூலர் தெரியல தெரியலையா? அங்கதான் படுக்கணும், கீழே தான் படுக்கணும். இந்த தரையில தான் நீங்க படுக்கணும். அங்கேயாச்சும் அரப்பாலாச்சும் என்ன இருக்கு, டென்ட் போட்டிருப்பாங்க, கூடாரம் போட்டிருப்பாங்க. மீனால வண்டியில உங்களுக்கு கூடாரம் டென்ட். இந்த இடத்துல தான் அப்படியே மாஷா அல்லாஹ் உங்க வாழ்க்கையில அப்படி தூங்கிட பண்றீங்க, அப்படி தூக்கம் வருங்க.
சுப்ஹானல்லாஹ், கண்ணால பார்த்தது பாருங்க. ஒரு மஸ்ஜித் இருக்கு. இதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்லப்பட்ட அந்த மஸ்ஜித். இந்த மினாரோட இருக்கு பாருங்க. மஸ்ஜிதுல் ஹரம்,
مشعر الحرام.
மஷ்அருல் ஹரம் போட்டிருக்கு பாருங்க. இந்த மஸ்ஜித் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்றான், இந்த பள்ளியில் நீங்கள் பகுதிக்கு வந்தால் என்னை திக்ர் செய்யுங்கள், துஆ செய்யுங்கள், திலாவத் செய்யுங்கள். மஷ்அருல் ஹரம் போட்டிருக்கு பாருங்க.
நாங்கள் நெக்ஸ்ட்டு தாண்டி வந்த இடத்தோட பெயர் என்ன அப்படிங்கிறது நான் உங்களுக்கு வால்யூம் வந்து லைவ் வால்யூம் கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் உங்களுக்கு நல்லா புரியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இதை தாண்டி நாங்கள் எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, இப்ராஹிம் அவரோட மகன் இஸ்மாயிலை வந்து அல்லாஹ் வந்து குர்பான் கொடுக்க சொல்லியிருந்தாலே அறுத்து பலியிட சொல்லி, ஸோ அந்த இடத்த காமிக்க தான் போகிறாங்க. அது அவங்க அப்படி சொல்லும் போதே எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி பயமே வந்துருச்சு, எப்படி வந்து நடந்துச்சு இது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எவ் எவ்வளோ இன்றைக்குமே நம்ம பார்த்திங்கன்னா அந்த ஹஜ்ஜு பெருநாள், அந்த தியாக திருநாள் வந்து நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா அதுக்கான காரணம் இருக்கிற அந்த இடத்த பார்க்க போகிறோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்வம் பார்த்திங்கன்னா என்னை போட்டு தொலைச்சி கட்டிடுச்சு. எப்போ வரும் எப்போ வரும் கண்ணால் பார்க்க முடியுமான்னு. இதோ அதே இடம் தான் இது. அங்கே ஒரு புறா கூடார மாதிரி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, கூண்டு மாதிரி, புறா கூண்டு மாதிரி. உங்களுக்கு தெரியுதா? நான் ஜூம் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மலைக்கு நடுவில் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட வச்சு தான் இப்ராஹிம் வந்து இஸ்மாயிலை வந்து அறுத்து பலியிடுறதுக்கு குர்பான் கொடுக்கறதுக்காக கூட்டிகிட்டு போன அங்கே நின்ன இடம் அதுதான். ஸோ அந்த இடத்துல தான் அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுங்கிறது கண்டிப்பாக எல்லாருக்கும் அந்த ஹதீஸ் தெரிஞ்சிருக்கும். ஸோ அல்லாஹ் அதுக்கப்புறம் ஒரு வஹி இறக்கி நீங்கள் வந்து இஸ்மாயிலுக்கு பதிலாக ஒரு ஆட்டை வந்து நீங்கள் பலி கொடுத்து முடிச்சிருக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. ஸோ அந்த இடம் அப்பா சொல்லும் போதே எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. எவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, நம்ம இஸ்லாம் வந்து எவ்வளோ அழகான மார்க்கம் அப்படிங்கிறது வந்து கேட்க கேட்க ஆசையாக இருக்கும். சில சமயம் பயான்லாம் கேட்கும் போது கையெல்லாம் எனக்கு வந்து அப்படியே சிலுத்தே போயிருக்கும். ஸோ அந்த இடத்த நான் தாண்டி போயிட்டு அதை உங்களுக்கும் நான் காமிக்கிறேன் அப்படிங்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ அந்த இடத்த தாண்டி தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். அது நிறைய கூடாரங்கள் கூடாரங்களாக இருந்துச்சு. எல்லாமே ஹஜ்ஜுக்கான ஏற்பாடுகள் தான் அங்கே நடந்துட்டும் இருந்தது. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாளில் ஹஜ்ஜு வர்றதுனால ரொம்ப அழகான முறையில் வந்து எல்லாத்தையும் செஞ்சு வைப்பாங்க இல்லையா. ஸோ அதனால் எல்லாம் ரெடி பண்ணிட்டும் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜமரத் அப்படின்னு சொல்கிற இந்த இடத்துக்கிட்ட நோக்கி போகும்போது தான் ஷைத்தானுக்கு அந்த கல் எறிகிற இடம் இருக்கும் இல்லையா, அது வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருக்க பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்த மட்டும் தான் காமிச்சாங்க. ஸோ அதையும் நாங்கள் பார்த்துக்கிட்டே திரும்பியாச்சு. இறங்கலாம் இல்லை, பஸ்ஸுலேயே பார்த்தீங்கன்னா பஸ் நல்லா ஹைட்டாக இருக்கிறதுனால நம்மளால் வெளியில் என்ன நடக்குது என்னென்ன தான் அவங்க காமிக்கிறாங்கன்னு பார்க்க முடியும். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு மினாரா தெரியுது இல்லையா, அதுக்கு கீழே தான் பார்த்தீங்கன்னா அந்த இடம் சொன்னாங்க, ஷைத்தானுக்கு அந்த கல் எறிகிற இடம் வந்து அங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
நபிமார்கள் இதுல தொழுதுருக்காங்க, எழுபதாயிரம் சஹாபாக்களும் தொழுதுருக்காங்க. பாத்துங்க, அந்த மஞ்சள் கலரு போட்ட அந்த இதுதான் மஸ்ஜித் கைஃபு. அது பக்கத்துல டென்ட் இருக்கு, அததான் ஜமராத்துன்னு சொல்லக்கூடிய ஷைத்தான் கல்லீர இடம். பாத்துங்க, அதான் முத பாவம் கம்மியா செஞ்சிருந்தா சின்னதா இருந்த சைத்தான். இப்ப பாவம் இந்த வெள்ளை கலர் இந்த ஹெலிபேடு இருக்குல்ல, ஹெலிபேடு இந்த பக்கத்துல டென்ட் போட்டிருக்கு பாருங்க, அந்த டென்ட் தான் ஜமராத்தல். ஆ சீதா சீதா தேக்கோ பாய், சீதா தேக்கோ பாய்.
கோன ஆத்து மேதேக்கோ சீதா இதான் ஜமராத். ஜமராத்துன்னு சொல்லக்கூடிய சைத்தானுக்கு கல் எறிகிற பகுதி. இங்கேருந்து தான் வந்து ஹாஜிங்க இந்த ஏறி போய் கல் எறிஞ்சிட்டு திருப்பி அந்த பகுதியை ரிட்டர்ன் வந்துடணும்.
அண்ட் உங்களுக்கு தெளிவான விளக்கம் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் நான் வந்து லைவாக அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அவங்க சொல்கிறது உங்களுக்கு அதில் விழணும், கேட்டுக்கணும் அப்படின்னு. ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்த இடம் வந்து ஜுரானா அப்படிங்கிற ஒரு மஸ்ஜிதுக்கு தான். ஸோ இங்கேருந்து தான் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் மீக்காத்துக்காக வர எல்லை. ஸோ இங்கே வந்துட்டு உம்ராக்கு வந்து எஹ்ராம் கட்டிட்டு பார்த்தீங்கன்னா மக்காவை நோக்கி செல்லுவாங்க, ஐ மீன் ஹராமை நோக்கி. ஸோ அதுக்காக நிறையா மக்கள் வந்து எஹ்ராம் கட்டுறதுக்காக வந்திருந்தாங்க. நாங்கள் அன்றைக்கி வந்து நார்மலான ட்ரெஸ்ஸில் தான் வந்திருந்தோம். ஏன்னா எங்களுக்கு தெரியாது ஜுரானாக்கு போவாங்க, இந்த மாதிரி ஒரு விஷயம் அங்கே இருக்குன்னு. ஸோ டக்குன்னு என்ன பண்ணணுக்கா அங்கே எஹ்ராம் ட்ரெஸ் வந்து சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை வாங்கிட்டு இம்தியும் பார்த்தீங்கன்னா எஹ்ராமில் மாறிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பி போயிட்டுருக்கோம்.
ஹாரே ஹிரா வலது பக்கம் பெரிய மலை இருக்குல்ல, அந்த மலை தான் ஹாரே ஹிரா.
அல்ஹம்துலில்லாஹ், இதுதான் ஜபல் நூர். ஸோ திருக்குரானோட முதல் வசனம் இறங்கிய இடம் ஹிரா குகை. ஸோ இந்த ஹிரா மலை இருக்கு இல்லையா, ஸோ இங்கே தான் வந்து அதான் ஹிராங்கிறது யாருக்கும் தெரியாத ஆளே கிடையாது நம்ம ஒரு மூமினாக இருக்கும்போது. ஸோ அந்த மாதிரி முதல் முதல்ல திருக்குரான் இறங்கிய இடம் வந்து, திருக்குரானோட வசனம் இறங்கிய இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹிரா. இதுக்கும் பார்த்திங்கன்னா எங்களை ரொம்பலாம் உள்ளெல்லாம் கிட்டெல்லாம் கூட்டிகிட்டுலாம் போகலை, ரொம்ப பெரிய மலையாக இருந்தது அது. ஸோ ஜபல் நூறுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை தாண்டி நாங்கள் வந்து அடுத்த ஒரு இடத்த பார்க்குறதுக்காக போய்கிட்டே இருக்கோம்.
தெரியுது அந்த டாப் மேல அந்த சிமெண்ட் கட்டிட்டு பாருங்க, கருங்கல் மாதிரி. அதான் பாத்துங்க நடந்து போயிட்டு இருக்காங்க பாருங்க, என்னதான் தெரியுது பாருங்க, அதெல்லாம் ஆள் ஏறி போயிட்டு இருக்கிறது தான். இதான் பாத்துங்க, இதான் ஜபலே நூர் ஹாரே ஹிரா. ஹாரே ஹிரா சொல்லக்கூடிய குரானை.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஸ்ஜிதே ஜின்னுக்கு வந்தோம். இந்த மஸ்ஜிதே ஜின் வந்து இத்தனை நாளாக இதை கிராஸ் பண்ணி தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். ஏன்னா நாங்கள் எடுத்த ரூம் இருக்கு இல்லையா, அது வந்து இது ரொம்ப நியர்பை. நாங்கள் ஒவ்வொரு டைமும் எங்கள் பஸ் ஸ்டாப்புக்கு போகணுன்னா இந்த மஸ்ஜிதை கிராஸ் பண்ணி தான் போகணும். அந்த மாதிரி கிட்டக்க உள்ள ஒரு இடம் தான் அந்த மஸ்ஜித் ஜின் ஜின் மஸ்ஜித்.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك.
அன்றைக்கி மார்னிங் நாங்கள் ஜியாரத்துக்கு போயிட்டு இன்னும் ரெண்டு மூணு இடம் மியூசியம்ஸ்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் அவங்க காமிக்கல. நான் ரொம்ப ஆசைப்பட்டேன் அதெல்லாம் போகணும்னு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லஞ்ச் ஒரு இடத்துல நாங்கள் பாகிஸ்தானி ஹோட்டலில் முடிச்சுட்டு நாங்கள் நாங்கள் வந்து உம்ரா செய்யறதுக்காக எஹ்ராம் கட்டிட்டு வந்தோம் இல்லையா. ஸோ அதனால் நாங்கள் உம்ரா முடிக்கிறதுக்காக வந்தாச்சு. ஸோ உம்ரா செய்யும் போது ஒரு சின்ன பையன் வந்து எஹ்ராமில் ஓடிட்டு இருந்தான். எனக்கு பார்க்கவே ஆசையாக இருந்துச்சு. ஸோ அதனால் நாங்கள் உம்ரா செய்யும் போது அந்த ஒரே ஒரு சை செய்கிற இடத்துல வந்து அந்த புள்ள போகிறத பார்த்து ஆசைப்பட்டு அந்த வீடியோ நான் எடுத்தேன்.
அவ்வளோ அழகாக ஓடிட்டு இருந்தான். ஸோ எனக்கு இவனை பார்த்தோன்னே இசானுக்கு இந்த மாதிரி எஹ்ராம் கட்டி கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. ஸோ நிறையா பேர் வந்து ஒரு உம்ரா மேக்ஸிமம் சொல்கிறது பார்த்திங்கன்னா, நம்ம எங்கேருந்து கிளம்புறோமோ அதுலேருந்து நம்ம செய்கிற ஒரு ஃபஸ்ட்டு உம்ரா தான் வந்து ரொம்ப சிறப்பு மிக்க உம்ரான்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு உம்ரா செஞ்சோம், நாலு உம்ரா செஞ்சோம், தாயிஃப்க்கு போய்ட்டு செஞ்சுட்டு வந்தோம், மதினாலேருந்து வந்ததுக்கப்புறம் செஞ்சோம், இந்த மாதிரி ஜுரானாலேருந்து இல்லைன்னா ஆயிஷா பள்ளியிலேருந்து வந்து செஞ்சுருக்கோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. மூணு செஞ்சோம், நாலு செஞ்சோன்னு. பட் ரொம்ப சிறப்பு மிக்கது வந்து ஒரே ஒரு உம்ரா நம்ம போன உடனே செய்கிறோம் இல்லையா, அதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அல்லாக்கு தான் தெரியும் என்னன்னு. ஸோ அங்கே ஜுரானா வரைக்கும் போயிட்டு அது ஒரு மீக்காத்துன்னு சொன்னதுக்கப்புறம் எனக்கு ஒரு நபுசாக இருந்துச்சு, நம்ம இன்னொரு உம்ரா செய்யலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அன்றைக்கி அந்த எஹ்ராமில் வந்து உம்ரா செஞ்சு முடித்தோம். ஸோ நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா அந்த மாஸ்க் ஆஃப் the ஜின் அதுக்கிட்ட போயாச்சு. நெக்ஸ்ட் டேவா இல்லை அன்றைக்கேவான்னு ஞாபகம் இல்லை, நெக்ஸ்ட் டே தான் நினைக்கிறேன். ஆமாம், நாங்கள் அன்றைக்கி உம்ரா செஞ்சுட்டு இருக்க நாங்கள் வந்து மதியானத்துக்கு மேலே தான் வந்து ஜியாரத்தில் வந்துட்டு உம்ரா முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு எங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா மஸ்ஜித் ஜின்னுக்கு போயிட்டு எந்த பிளேஸில் பார்த்தாலும் போயிட்டு ரெண்டு ரக்காய் தொழுதுருக்கணும் இல்லையா, அது மாதிரி தொழுதுட்டு நான் வெளில வந்து நின்றுட்டு இருந்தேன். அப்படியே நம்மளுக்கு வந்து ஹராமுக்கு பக்கத்துலேயே தான் அந்த ஜின் மஸ்ஜித் இருக்கும். அதோட அந்த சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத அதில் எழுதியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு நெக்ஸ்ட் டே வந்து நாங்கள் எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி மதியானம் வந்து மதீனாக்கு கிளம்ப போகிறோம். ஸோ போகிற வழி எப்படியும் ஒரு seven to eight hours travel இருக்குது. பஸ்ஸில் தான் போகிறோம். என் நாங்கள் இன்றைக்கி போயிருந்தோம் இல்லையா ஜாரத்துக்கு, யார் கூட போனோமோ அவங்க அதே பீப்புள் கூட தான் நாங்கள் வந்து மதீனாக்கு ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ அதனால் சும்மா பக்கத்தில் இருக்க பக்காலாவில் போயிட்டு ஏதாச்சும் பிஸ்கெட்ஸு, ஸ்நாக்ஸு, சாக்லேட்ஸ்லாம் வாங்கி வச்சுக்கலாம். போகிற வழியில் பசிக்குமே டக்கு டக்குன்னு. எனக்கா போகிறது எல்லாமே பாலைவனம், நடு நடுவில் நம்மளுக்கு எதுவுமே இருக்காது. சில bus stand, sorry sorry bus ஸ்டாண்டுங்கிற petrol பங்க்கில் வந்து நம்மளை ஸ்டாப் பண்ணும்போது அங்கே வந்து உங்களுக்கு ஒரு பக்காலாஸ் இருக்கும். நாங்கள் ஆல்ரெடி வாங்கியாச்சு, சரி போகும்போது வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸை மட்டும் வாங்கிட்டு மதீனாக்கு போகிறதுக்கு கிளம்ப போகிறோம். நீங்கள் ஹராமுக்கு வாசலே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டாக்ஸியில் வந்து நாங்கள் தாயிஃப்க்கு போகிறோம், ஜித்தா போகிறோம், மதீனாக்கு கூட்டிகிட்டு போகிறோன்ட்டு நிறைய பேர் நம்மளை கூப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்திங்கன்னா டாக்ஸிஸ் வந்து ஒரு ஆறு பேர் சேர்ந்து ஏழு பேர் சேர்ந்து சின்ன சின்ன வேன்ஸ் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் அஃபோர்ட் பண்ணி கூட போகலாம். அவங்களாம் பார்த்திங்கன்னா பெர் ஹெட்டுக்கு வந்து ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி ரியால்ஸ் வாங்குறாங்க. நாங்கள் அந்த பஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒன் ஃபிஃப்டி ரியால் கொடுத்துருந்தோம். மதியானம் ஒரு ரெண்டரை மணிக்கு வந்து ரெண்டரை மூணு மணி ஆச்சு நாங்கள் கிளம்புறதுக்கு. நைட்டு பத்து பத்து பதினோரு மணி ஆகும் மதீனா போய் சேர்றதுக்குன்னு சொன்னாங்க. ஸோ எங்கள் கூட பார்த்திங்கன்னா பத்து நாளைக்கு முன்னாடி உம்ராக்கு வந்திருந்தவங்களும் வந்திருந்தாங்க. அவங்க எல்லா பொட்டி படிக்கலாம் அழகாக கட்டி பஸ்ஸில் ஏற்றிட்டு இங்கே வந்துட்டாங்க. இங்கே ஒரு அஞ்சு நாள் மதீனாவில் இருந்துட்டு அவங்க அங்கேருந்து கிளம்புவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே ரிட்டன் வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணிட்டு போயிருக்கோம். பஸ்ஸில் ஏறி அது பாட்டுக்கு பஸ்ஸு போய்கிட்டே இருந்துச்சு. போகிற வழியில் பார்த்திங்கன்னா பத்ர் போர் நடந்த இடம் இருக்கு இல்லையா, அது அப்புறம் ரெண்டு மூணு இடத்துக்கும் போய் காமிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து நார்மலாக போகிறத விட டைம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நான் அப்படியே பார்த்துக்கிட்டே போய்கிட்டே இருக்கோம் மதீனா போகிற வழி எல்லாமே. அண்ட் ஹராமைன் எக்ஸ்பிரஸ் கூட இருக்குது, நீங்கள் அதில் கூட புக் பண்ணலாம். நாங்கள் ஃபைனலாக லாஸ்ட் டைமில் வந்து அதை புக் பண்ணலாமான்னு பார்க்கும்போது ஒரு பர்சனுக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ரியாலுக்கு மேலே வந்து சார்ஜ் பண்ணாங்க. ஸோ அவ்வளோ வந்து என்னால் அஃபோர்ட் பண்ண முடியல. அதனால் பஸ்ஸாக இருந்தாக்கா ஒன் ஃபிஃப்டி ஓகேவாக தோணுச்சு, அதில் பாதியாக தான் இருந்துச்சு இல்லையா.
அது மட்டும் இல்லாமல் இதே நீங்கள் டாக்ஸியில் போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கம்மி. டாக்ஸியில் போகும்போது உங்களுக்கு பத்ர் போர் நடந்த இடத்த கூட்டிகிட்டு போய் காமிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து ஜாரத்துக்கு போகிறவங்க தான் வந்து உங்களுக்கு அதை போய் காமிப்பாங்க. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு இடத்துல நிறுத்துனாங்க. பட் அந்த இடம் பார்த்தீங்கன்னா கடைலாம் எதுவுமே இல்லை. ஜஸ்ட் ஜஸ்ட்டு சும்மா அப்படி ரோட் சைட்லேயே ஒரு காஃபி போட்டுட்டு அந்த மாதிரி இருந்தது. அசருக்கு நிறுத்தவே இல்லை. லைக் மஹரிபே வர சமயத்தில் தான் ஒரு இடத்துல வந்து ஒரு ஹைவேல நிறுத்தியிருந்தாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பாத்ரூம், சின்னதாக ஒரு பள்ளிவாசல் இருந்தது. பட் அல்ஹம்துலில்லாஹ் அங்கேயாச்சும் நம்மளுக்கு வந்து ஒரு சின்ன இடம் கிடச்சிச்சு. போயிட்டு பார்த்திங்கன்னா நம்ம ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்னப் ஆகிட்டு திரும்பி அங்கேருந்து கிளம்புனோம். இந்த சைடில் வந்து சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் வச்சுக்கிட்டு காஃபி போட்டுட்டு இருந்தாங்க. லைக் இந்த மாவு பாலில் காஃபி போடுற மாதிரி தான் இருந்தது. எனக்கு அது பிடிக்காது. ஸோ அந்த சுலைமானி மாதிரி நம்மளுக்கு அந்த டிகாஷன் போட்டு தண்ணி ஊற்றி பால் பவுட்ரு போட்டு கொடுத்துருவாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வாங்கலை. ஸோ டைம் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம்க்கு அப்புறம் ஒரே பாலைவனமாக தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஊருக்குள்ளே போகிற மாதிரி இருந்தது. ஸோ எங்கே போகிறோம் அப்படிங்கிறத நான் அப்படியே உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஸோ இது என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா பத்ர் போர் நடந்தப்போ ஷஹீதான இல்லையா அந்த பதினாலு பேரோட பேர் தான் இது. அண்ட் அதில் அடக்கம் செஞ்சுருக்க இடமும் பக்கத்திலே இருந்தது. ஸோ அதையுமே கூட்டிகிட்டு போய் காமிச்சாங்க. இந்த பக்கம் கீழே பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு சிமெண்ட்ரி இருக்குது. ஸோ அந்த இடத்துல தான் இந்த பதினாலு பேர் வந்து அடக்கம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு three four hours four hours அதுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துக்கு நாங்கள் வரும்போது வந்து செவன் தேர்ட்டியோ செவனோ நினைக்கிறேன், செவன் செவன் தேர்ட்டி இருக்கும். அப்போ தான் வந்து நாங்கள் இறங்கி இந்த இடத்த பார்த்தோம்.
இது வந்து போர் நடந்த இடமா இல்லைனாக்கா வந்து அடக்கம் பண்ண இடமா?
எல்லாம் ஷஹீத் ஆனவங்களோட இடம். வா வா, ஓரமா ஓரமா வா, ஓரமா.
அங்கேருந்து நாங்கள் நெக்ஸ்ட்டு வந்த இடம் தான் மஸ்ஜித் அல் அரீஷ். ஸோ இந்த பேர் கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பத்ர் போர் நடந்த இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு மஸ்ஜிதோட பேர் தான் இது. ஸோ பத்ர் போர் பற்றி சின்னதாக ஒரு விளக்கம் கொடுத்துட்றேன். ஸோ பத்ர் போர் அப்போ பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதிமூணு இஸ்லாமியர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைமையில் வந்து போர் செய்ய வந்தாங்க. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட எதிரிகள் இருந்தாங்க இல்லையா. ஸோ அந்த டைமில் வந்து இந்த மஸ்ஜித் அல் அரீஷ்ட தான் அல்லாஹ் வந்து சாரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அழுது கண்ணீர் மல்க அல்லாஹ் கிட்ட துவா செய்கிறாங்க. ரொம்ப ரொம்ப கம்மி பேர் தான் நாங்கள் இருக்கோம் யா அல்லாஹ், நாங்களும் மரணித்து விட்டாக்கா இஸ்லாத்தை பற்றி எத்தி வைக்கிறதுக்கு வேறு யாரும் இருக்க மாட்டாங்களே, உங்களை இபாதத் பண்ணுறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப அழுதுட்டு இருக்க போது ஒரு குரான் வசனம் இறங்குச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஐம்பத்தி நாலாவது அத்தியாயம் நாற்பத்தைந்து நாற்பத்தி ஆறாவது வசனத்தில். ஸோ அந்த மாதிரியான ஒரு சிறப்புமிக்க இடம் தான் இது. அந்த போரில் பார்த்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் முன்னாடியே சொல்லிட்டான் உங்களுக்கு தான் வெற்றி, அதாவது பத்ர் போரில் இஸ்லாமியர்கள் தான் வெற்றின்னு சொல்லிட்டு அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பதினாலு, அதாவது நம்ம நபிசுவாசம் கூட சேர்ந்து போர் போர் செய்ய போன பதினாலு பதினாலு பேர் வந்து ஷஹீதாக்கப்பட்டாங்க. அதுதான் நான் முன்னாடி காமிச்சேன் பார்த்தீங்களா அந்த இடம். அண்ட் அல்ஹம்துலில்லாஹ் அந்த போரில் நம்ம தான் வெற்றி பெற்றோம் பத்ர் போரில். ஸோ அப்படி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அழுது ரொம்ப வந்து மனம் வருந்தி கேட்டு அந்த பள்ளிவாசல் கிட்ட நின்று நம்ம தொழுவும் போது அவ்வளோ ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அங்கே போயிட்டு நாங்கள் ரெண்டரை காய் தொழுதுட்டு அங்கேருந்து கிளம்பியிருந்தோம். ஸோ பத்ர் போர் நடந்த இடத்தையும் நான் உங்களுக்கு அப்படியே பின்னாடி காமிக்கிறேன் பாருங்கள்.
முழு இரவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து துவா செஞ்சு இந்த பள்ளியில தான். இங்கே தான் பத்ர் சஹாபாக்கள் பத்ர் யுத்தம் நடந்தது இந்த இடம் தான். பத்ர் யுத்தம் நடந்தது இந்த இடம். பத்ர் களம் இதுதான். அது சஹாபாக்கள் அடக்கம் செஞ்ச வேண்டிய இடம் அது.
கண்டிப்பாக நீங்கள் வந்து மக்கா டு மதினா போகிற மாதிரி இருந்துச்சுன்னா மதினாலேருந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிலோமீட்டரில் தான் இந்த பத்ர் போர் நடந்த இடம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் வந்து போய் பார்க்கணும். ஏன்னா திரும்ப நம்மளுக்கு அதனால வாய்ப்புகள் இருக்குமாங்கிறது தெரியாது. அதனால் மறக்காமல் நீங்கள் வந்து போய் பாருங்கள். ஸோ அங்கேருந்து மதினா பார்டர் நாங்கள் கிராஸ் பண்ண போகிறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ மினிட்ஸ்க்கு மேலே போயிடுச்சு. அதனால நான் வந்து மதினா போனதையும் இல்லை சேர்த்து கொடுத்துடலான்னு பார்த்தேன், பட் கொடுக்க முடியல. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ம மதினாவுக்கு போனது, அங்கே நாங்கள் நாங்கள் என்ன பண்ணோம், என்னென்ன பார்த்தோம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதோட இந்த வீடியோவே நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். ஸோ எனக்கு வந்து ஸ்டாப் பண்ண மனசே வரல. நிறைய பேர் கேட்ட மாதிரி வீடியோ ஏன் இவ்வளோ சீக்கிரம் முடியுதுன்னே கேட்குறீங்க. எனக்கு நம்ம அல்லாவை பற்றி பேசுகிறதோ கேட்குறதோ வந்து நம்மளுக்கு எவ்வளோ கேட்டாலும் பத்தாது இல்லையா? அந்த மாதிரியான ஒரு மனநிலைமையில தான் நம்ம இருப்போம். அல்ஹம்துலில்லாஹ் அந்த இடத்த பார்க்குற பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கு கொடுத்த மாதிரி உங்கள் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நான் துவா செய்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.